வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. இது இதுவும் நம்ம அடிக்கடி கேட்க கேட்கக்கூடிய பழமொழி தான். அடிக்கடி இந்த பழமொழி நம்ம இதில் புழங்கும். எப்படின்னா, யாராவது சொன்னதை திரும்ப எத்தனையோ தடவை பிள்ளைங்கிட்ட கூட அம்மா அப்பாலாம் சொல்லும்போது சொல்ல சொல்ல அதுக்கு கேட்கலைன்னா அவங்க எரிச்சல்ல சொல்லுவாங்க, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, இதுக்கு எங்கே உரைக்க போகுது, ஒன்றும் சொன்னாலும் இது பண்ண மாட்டேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான அர்த்தத்தை பார்க்க போகும்போது நம்ம மாட்டுக்கு யாரும் சூடு போட போகிறது இல்லை. சூடு போட்டால் அது எப்படி நம்ம மனுஷனுக்கு உழைச்சி கொடுக்கும். அதனால் அது வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா, பழங்காலத்தில் மாட்டை வந்து இப்போ இந்த காலத்துலேயும் மாட்டை வந்து சந்தையில் போய் தான், மாட்டு சந்தையில் போய் வாங்குவாங்க, வாங்கிட்டு வந்துடுவாங்க. விலைக்கு விலை கொடுக்குறவங்களும் மாட்டு சந்தை கொண்டு போய் தான் விலைக்கு கொடுப்பாங்க. பழங்காலத்தில் நிறைய மாடுகள் இருந்து, இப்போல்லாம் மாடுகள்லாம் அழுகி போயிடுச்சு. அதனால் கொஞ்சம் மாடுகள் தான் இருக்கும். பழங்காலத்தில் அப்படி இல்லை, நிறைய மாடுகளும் இருந்து அதுகளோட பயன்பாடும் நிறைய இருந்து. எப்படின்னா, அந்த மாடுகளெல்லாம் பயன்படுத்துறதுக்கு விவசாயம் நடந்துட்டு இருந்தது. விவசாயம் இருந்ததுனால வயல்வெளியில், அதாவது வயலில் எல்லாத்துக்குமே மாடு தேவைப்படும். மாடோட சாணம் வந்து உரமாக பயன்பட்டு, மாடு வந்து அதாவது நெ உழுறதுக்கு உழுறதுக்கும் மாடை பயன்படுத்தினாங்க. வண்டி வண்டி தான் பழங்காலத்தில் கார் இந்த மாதிரி டிராக்டர் இந்த மாதிரிலாம் கிடையாது. அதாவது வண்டி, மாட்டு வண்டியில் பாரங்களை சுமக்கிறதுக்கும் மாடு தான் பயன்பட்டு. அதுக்கு பிறகு அதாவது சூடு இது பண்ணுவாங்க, வயல் அறுவடையின் போது சூடு அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கும் மாடு வச்சு தான் மாடு கட்டி போர் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, மாடு கட்டி போர் அடித்தாங்கன்னு சொல்லி. அப்படி எல்லாத்துக்கும் மாடு உபயோகப்பட்டதுனால நிறைய மாடுகள் இருந்து. இப்போ மாடு வந்து பால் மாடு இருக்கும், இன்னொன்று காளை மாடு, இப்படிலாம் இருக்கும். மாடுகளை எப்போவுமே போய் சந்தையில் வாங்கும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, பல்ல பிடிச்சி பார்த்தா அதுக்கு வயசு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்ல மட்டும் இல்லை, மாட்டோட சுவட்டை வச்சு தான். சுவடு, சூடு இல்லை, சுவடு. நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு. சுவடுன்னா அதாவது மாட்டோட காலடி தடம், கால் வந்து குழம்புகள் பதிகிற தடம். மாடு வந்து அதோட காலை எப்படி ஊன்றி நடக்குதுன்னு பார்ப்பாங்க. ஒரு மண்ணில் நடந்து போகிறத பார்த்து அந்த தடத்தை பார்ப்பாங்க. தடம் பதிகிறது எப்படி பதியுது அப்படின்னு சொல்லி. அந்த தடம் வந்து ஆழமாகவும் அழுத்தமாகவும் மண்ணில் பதிஞ்சிருந்தா அந்த மாடு நல்ல பலம் வாய்ந்த மாடு, அப்போ நம்ம அந்த மாட்டை வாங்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. ரொம்ப நடக்க முடியாத மாடுகளை ஒருவேளை சந்தைக்கு வேண்டாம்னு நினைக்கிறவங்க கொண்டுட்டு வரலாம். அந்த அந்த மாட்டையும் பார்ப்பாங்க. பார்க்கும்போது தெரியாது, மேலே கூட தெரியாது. அதை மேல் நோக்கி பார்க்கும்போது, அதை நடக்க விட்டு பார்க்கும்போது அந்த அது நடக்கிற அந்த காலடி சுவடை பார்ப்பாங்க. அந்த தடத்தை பார்க்கும்போது அது லேசாக பதிஞ்சிருந்தால் அப்போ அந்த மாடு கொஞ்சம், அதாவது இதுக்கு பலம் இல்லை, பலம் குன்றிய மாடுன்னு சொல்லி அதை வாங்க மாட்டாங்க. இப்படி பார்த்து தான், இதை பார்த்து தான் மாட்டின் சுவட்டை வைத்தே மாட்டை அந்த காலத்தில் சந்தையில் விலைக்கு வாங்கினார்கள். இதுதான் அந்த ப பழமொழியோட உண்மையான அர்த்தம். நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு. வணக்கம்.